வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. Mullai கிச்சனில் என்னடா ரெண்டு விதமாக தோசையை காட்டிட்டு வெயிட் லாஸ்ன்னு போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? வெயிட் லாஸ்க்கு உண்மையிலேயே சப்போர்ட் பண்ணக்கூடிய millet dosai தாங்க இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த மில்லட்டில் குதிரைவாலி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். குதிரைவாலி, தெனை, சாமை இதில் எது வேணாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ நான் இந்த மாதிரி நான் எப்படி வருதுன்னுட்டு நான் ட்ரை பண்ணேன், அதுவும் சூப்பராக வந்திருக்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நமக்கு முருகலாக தோசை வந்து ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நாம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சாஃப்டாக வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி நம்ம இதில் இது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குதிரைவாலி அரிசி நீங்கள் எந்த கிளாஸில் நூறு கிராம் அரிசி நூறு நூறு கிராம் அந்த கிளாஸில் எடுத்தாலும் சரி, நூற்றம்பது கிராம் பிடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸில் எடுத்தாலும் சரி, ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் நாலு கிளாஸ் குதிரைவாலி அரிசினா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு எடுத்து ரெண்டையும் தனித்தனியாக ஊற வைக்கிறேங்க. இப்போ இந்த இந்த கிளாஸ் அளவு பார்த்திங்கன்னா நம்ம தலைரொப்பம் எடுத்தோம்னா அரிசி எடுத்தோம்னா உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி எடுக்கணும். தலை தட்டி எடுத்தால் உளுத்தம்பருப்பும் அதே அளவு எடுத்துக்கணும். இது வந்து மிக்சியில் தான் அரைச்சி நான் ஈஸியாக செய்கிற மாதிரி சொல்கிறேங்க. கிரைண்டரில் நிறைய மாவை அரைச்சி வச்சு புளிக்க வச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா டாக்டருமே வந்து ரெஃபர் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதிகமான மாவு வச்சு புளிக்க வச்சு நம்ம சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல், டைஜஷனை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அளவு கம்மியாக ஒன் ஒரு ரெண்டு மேக்ஸிமம் ரெண்டுலேருந்து மூணு நாள் அதே அதிகம் கம்மியான மாவு வச்சு அப்பப்போ அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நான் மிக்சியில் அரைச்சி இது ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி அதிலே கொஞ்சம் வெந்தயம், உளுத்தம் பருப்புலேயே வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறின பின்னால் மிக்சியில் அரைச்சி நான் அந்த மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் உளுத்தம் அதாவது சோடா மாவு கூட சேர்க்கல. தோசை அவ்வளோ சூப்பராக வருதுங்க. இந்த மாதிரி முருகலாக பாருங்கள். தோசை தவா ஃபுல்லுமே நம்ம ரோஸ்ட் மாதிரி ஊற்றினாலும் நமக்கு தேவை நெய்யோ ஏதோ நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்து கொடுக்கும் பொழுது கடையில் போய் நம்ம சாப்பிடாம மாவு தோசை, அதாவது பச்சரிசி புழுங்கலரிசி இல்லாமல் மில்லட்டில் எவ்வளோ சூப்பராக தோசை வந்திருக்குன்னு பாருங்கள். எம்மியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு சாஃப்டாக வேணும், ஒரு சிலருக்கு வந்து வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எனக்கு சாஃப்டாக வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அதுலேருந்து பாதி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக அவல், அதாவது ஒரு மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ மாவு யூஸ் பண்ணுறோமோ அதில் நாலில் ஒரு பங்கு அளவு ஒரு ஒரு கையிலேருந்து ரெண்டு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி வந்து அவல் களைஞ்சி ஊற வச்சுட்டு அதையும் நம்ம கொஞ்சம் மிக்சிலேயே அரைச்சி நம்ம இதில் சேர்த்துட்டோம்னா இந்த மாதிரி spongy dosa கிடைக்கிது. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தோசை பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படியே அதாவது நார்மலாக நம்ம இட்லி மாவு தோசையில் சுடுற மாதிரியே இருக்குது பாருங்கள். மில்லட்டர் மில்லட் ரைஸ்லேயே நம்ம குதிரைவாலி, தென்னை, சாமை எதுனாலும் நம்ம இதே மாதிரி நம்ம ஊற வச்சு நாலுக்கு ஒன்று ஒரு பங்கு வந்து உளுத்தம் பருப்புன்ற மாதிரி ஊற வச்சு நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக இதே மாதிரி கிடைக்கும். நான் இது நான் செ இது நான் குதிரைவாலியில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே வந்து நம்ம பணியாரமும் சூப்பராக இருக்கும், சூப்பராக வருதுங்க. நான் உங்களுக்கு நான் அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சட்னி தேங்காய் சட்னி ரெண்டுமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். முருவலாகவும் தோசை குழந்தைங்களுக்கு தேவைன்ற மாதிரியும் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். ஸ்பாஞ்சியாக நம்ம ஏஜ் ஆனவங்க நமக்கு ஸ்பாஞ்ச் ஸ்பாஞ்சியாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு இது ஒரே மாவுலேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.